எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாத பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த ஜூலை மாதத்தில் உபயாச்சர யோகம் என்பது மாதம் முழுக்க கிட்டத்தட்ட இருந்து அற்புதத்தை செய்கிறது. உங்களுடைய ராசிநாதன் புதன் பதினோராம் இடத்திலே இந்த மாதம் முழுக்க அமர்ந்திருப்பதும், மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில சூரியனோடு சேர்ந்து புத ஆதித்யத்தை ஏற்படுத்துவதும் ஒரு வினோத சிந்தனைகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நெருங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதும், அது மட்டுமல்லாமல் பாக்கிய நிலைகளிலே தொடர்ந்து சுக்கிரன் இருப்பது என்பது வாழ்க்கையில் சந்தோஷத்தை, தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள அற்புதத்தை தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் தாமினி யோகம் என்ற அந்த நபாச யோகங்களினுடைய அற்புதம் என்பது மாதம் முழுக்க உங்களுக்கு உங்களுக்கு தேவையான வெற்றிகளை தருவதற்கான அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில பேச்சை குறைத்து செயலிலே அதிகம் ஈடுபடுவது, ஒரே விஷயத்திலே சிந்தனை ஆழ்ந்த சிந்தனையிலேயே இருப்பது என்பதை விட்டுவிட்டு சிந்தனையிலிருந்து வெளிவந்து செயல்படுவது என்பது வெற்றியை தந்துவிடும். பன்னிரெண்டாம் நிலையில கேது செவ்வாயோடு இணைவு. இந்த கேது செவ்வாயோடு இணைவு மூன்றாம் இடத்து அதிபதி மற்றும் அஷ்டமத்தின் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோடு இணைவது என்பது இது ஒரு அற்புத விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக அள்ளித்தருவது. இதுவரை நீங்கள் செய்த முயற்சிகளிலே ஏதேனும் பலனில்லை என்று வருத்தப்பட்டிருந்தார்கள் என்றால் அந்த வருத்தம் என்பது திடீரென்று சந்தோஷமாக மாறக்கூடிய அமைப்பை தரும். அமலயோகம், குரு பகவானுடைய அமலயோகம் என்பது மிகப்பெரிய அற்புதத்தை தரும், வெற்றியை தரும், வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை பல நிலைகளில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை இது நிச்சயமாக தரும். உங்களுடைய ஐந்தாம் இடம், இந்த ஐந்தாம் இடத்தின் மீது மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் பார்க்கும்போது புதன் மற்றும் சூரியன், இந்த புத ஆதித்யம் உங்களுடைய ராசியினுடைய ராசிநாதனுடைய பார்வை. ஆகையினால் நினைத்ததை நடத்தலாம், ஆனால் சற்று ஆலோசனையின் பேரிலே நடத்தலாம். கல்வியிலே வெற்றி என்பது நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சனி பகவான் உங்களுக்கு ராசியிலே ஏழாம் நிலையிலே வக்ரம் பெறுகிறார். ஜூலை பதிமூன்று முதல் ஜூலை பதிமூன்று முதல் வக்ரம் பெறுகிறார் என்ற வருத்தம் தேவையில்லை. ஆறாம் இடத்து சனி பகவானை போன்ற பலனை தர துவங்குவார். ஆகையினாலே உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்திற்கு அதிபதி ஏழாம் இடத்திலே. ஆகையினால் எந்த ஒரு சமுதாய சேவை என்றாலும் அந்த சமுதாய சேவையின் மூலமாக ஒரு நற்பலன் என்பது கிடைக்கும். அதற்காக கைப்பணத்தை போட்டு சமுதாய சேவையில ஈடுபட வேண்டும் என்று அல்ல, யாருக்கு என்ன தேவையோ அதை முடிந்தால் செய்வது என்பதுதான் சமுதாய சேவை. சாதாரண நிலையிலே கையிலே பணம் அதிகமாக இருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியவில்லை, வருமான வரியே அதிகமாக கட்டுகிறோம் என்றால் அதிலே ஏதோ ஒன்றை செய்யலாம்.
ஆனால் எதை செய்தாலும் வெற்றிக்கான வாய்ப்பு ஏற்படும்படியாக செய்ய வேண்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஜூலை பதினெட்டு மூன்று முப்பத்தி ஒன்பது ஏஎம் அதிகாலை முதல் ஜூலை இருபது ஆறு பன்னிரெண்டு ஏஎம் வரை சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜூலை மாதத்தில் ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வேலை தேடுபவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்பது நல்ல ஒரு புதிய வாய்ப்புகளை இந்த சூரியனானவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையில இருக்கும்போது நிச்சயமாக ஏற்படுத்தி தருவதற்கு அற்புத வாய்ப்பு. அதோடு கூட சூரியனும் குருவும் இணைந்து குரு ஆதித்யன் என்ற அந்த அற்புதத்தை தரக்கூடிய அந்த இணைவு என்பது வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு பலவற்றை தரும். குடும்பத்திலே வெற்றிக்கான வாய்ப்பு தரும். வாகனங்களில ஏதேனும் புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்றாலும் கூட ஒரு அனுகூலமான ஒரு விஷயம் ஏற்படும். ஏற்கனவே வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது நினைத்தபடி ஒரு சந்தோஷம், ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் பெறுவதற்கான வாய்ப்பை இந்த குரு ஆதித்யம் ஏற்படுத்தி தரும். வளர்ச்சிக்கும் மற்றவர்கள் உங்களை அங்கீகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் வெற்றியும் நிச்சயம் உண்டு. திருமணம் சார்ந்த காதல், காதல் என்பது திருமணமாக இது மாற்றுவதற்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு. சிலர் இதற்கு முன்பு நீங்கள் யோசித்த விஷயங்களிலே வெற்றி இல்லை என்று விட்ட விஷயங்களிலே இப்போது சற்று கூடுதல் முயற்சி, ஒரு சிறிய முயற்சி சீரிய முயற்சியாக இருந்தாலும் கூட வெற்றி என்பது நிச்சயமாக கிடைத்து விடுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. திருமணமாகி பல வருடங்கள் ஆகிறது என்றால் ஏதேனும் சிறு சிறு உடல்நல கவலைகள் உங்களுக்கு வரும். இருந்தாலும் கூட அதை சற்று உடனடியாக மருத்துவத்தின் மூலமாக சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். பழைய முட்டி வலி போன்ற விஷயங்கள் தொடர்ந்து தொல்லை தரக்கூடிய அமைப்புகளில் சரியான மருத்துவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் ஏதேனும் தொழில் வியாபாரத்தில் இருந்தால் புதிதாக ஒரு விஷயத்தை திட்டமிட்டு, புதிதாக ஒரு பொருளை அறிமுகப்படுத்தி, புதிதாக ஒரு யுக்தியை பயன்படுத்தி லாபம் பெற்று விடுவதற்கு அற்புதமான நிலையாக இருக்கிறது. அதுவும் வக்ரம் பெறக்கூடிய புதன் ஜூலை பதினெட்டு முதல் சூரியனோடு இணைந்து ஆடி சூரியனாக தரக்கூடிய அந்த ஆதி அந்த அற்புதம் என்பது மிக சு மிக அருமை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பல நிலைகளில் இந்த பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்துல இருப்பது என்பது சிறப்பு தான். உங்களுடைய ராசிநாதனோடு இருப்பது அற்புத லாபங்களை நீங்கள் எப்படியோ ஒரு வகையிலே, அதாவது ஒரு மெடிடேஷன் மூலமாக ஒரு ஆழ்ந்து சிந்தித்து ஒரு யோசனையை பற்றி அதை வெற்றி பெற்று வெற்றி பெற செய்து விடுவீர்கள். ஆனால் வினோத சிந்தனைகள் வரும். அது சரிதானா என்பதற்கு ஏதேனும் ஒரு ஒப்பாய்வு அல்லது யாரோடும் அது சார்ந்த விஷயத்தை எதை பற்றி ஒரு வேலை இருக்கிறதோ வேலை செய்கிறீர்களோ அது யாரோடும் அது சார்ந்த வல்லுநர்களோடு கலந்து ஆலோசிப்பது வெற்றியை தரும். இந்த மாதம் என்பது உங்களுடைய வேலைகள் மெதுவாக நடப்பது போன்று தோன்றும். சிலருக்கு தூக்கம் என்பது தொந்தரவு தரக்கூடியதாக இருக்கும். தூக்கமின்மை என்ற பிரச்சனை இருக்கும். யோகா தியானம் செய்வது, இல்லை என்றால் ஸ்லீப் தெரப்பி என்றெல்லாம் இப்போது சொல்கிறார்கள். அதிலே சென்று அதில் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அதற்கான ஏதேனும் மருத்துவம் பார்க்க வேண்டுமா என்று பார்த்து கொள்வது கூட கன்னிராசி என்பவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தியானம், மூலிகை என்று சொல்லக்கூடிய அந்த உணவே ஒரு மூலிகை தான், அதை சரியான அளவிலே சாப்பிடுவது, தூங்குவதற்கு சில மணி நேரம் முன்பாகவே உணவு அருந்துவதை நிறுத்துவது, தூங்குவதற்கு முன்பாக தேநீர் போன்ற விஷயங்களை அருந்தாமல் இருப்பது, தூக்கம் வரும் வரை மனதை அமைதிப்படுத்துவதற்கான முயற்சி எடுப்பதெல்லாம் வெற்றியை தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், பள்ளி கல்லூரியிலே இருக்கிறீர்கள் என்றால் ஜூலை பதினெட்டு வரை சற்று நீங்கள் நினைத்தது நடக்காதது போன்று இருக்கலாம். ஆனால் அதன் பின்பு திடீரென்று ஒரு அற்புத மாற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உயர்கல்வியிலே இருக்கக்கூடிய பள்ளிக்கூட படிப்பை கல்லூரி படிப்பை எல்லாம் முடித்து விட்டவர்களுக்கு ஏதோ ஒரு பயனாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எங்கேனும் பணம் கொடுத்து சிக்கி இருக்கிறது என்றால் இப்போது அது மீண்டு வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போல் இதற்கு முன்பு ஏதேனும் பாடப்பிரிவிலே தேர்ச்சி பெறாமல் இருந்தால், ஃபெயில் என்ற நிலை என்று இருந்தால் இப்போது அதை தேர்ச்சி என்ற சந்தோஷ செய்திகள் எல்லாம் கேட்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. தொழில் வேலையில ஏற்கனவே சொன்னேன், நிச்சயமாக ஒரு நிலையான வளர்ச்சிக்கான அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இந்த மாதம் ஏதேனும் மிகப்பெரிய முதலீடுகளை எல்லாம் தவிர்ப்பது நிச்சயம் அற்புதத்தை செய்யும். அதாவது முதலீடுகளை தவிர்க்க வேண்டும், மிகப்பெரிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். ஆனால் முதலீடு செய்வது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படும். ஆனால் விரயம் என்றாலும் கூட சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு நிலம் போன்ற விஷயங்களிலே முதலீடு செய்வது அல்லது நிலம் போன்ற விஷயங்களை விற்று கைப்பணத்தை உயர்த்தி கொள்வது. ஏனென்றால் இரண்டாம் இடத்தின் மீது குருவினுடைய பார்வை பலம் இருக்கிறது. சனி பகவானுடைய சஷ்டாஷ்டகம் இருந்தாலும் கூட சனி பகவான் ஜூலை பதிமூன்றுல வக்கரம் பெற்று விடுவார். ஓரளவிற்கு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை மனநிலையை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய உறவுகளோடு நட்பு பாராட்டி, உங்களுடைய பிள்ளைகளோடு அன்பு பாராட்டி, கல்வியில் மாணவர்களாக என்றால் கல்வியிலே திட்டமிட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவது. சனி பகவான் வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலையில ஏதேனும் ஒன்று சரிவரவில்லை என்றால், அதாவது உங்களுடைய வாழ்க்கை நிலைகளிலே உங்களோடு இருக்கக்கூடிய நிலைகளில் ஏதேனும் சிறு சிறு மாற்றங்களை செய்ய வேண்டும் என்றால் அது உணவு மாற்றமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஏதேனும் வேலை மாற்றம், அல்லது அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலை முறையிலே ஒரு மாற்றம், வேலை செய்யக்கூடிய உடன் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஏதேனும் ஆதரவு தர வேண்டிய நிலை இருக்கிறது என்றால் அதிலே இதுவரை நீங்கள் செய்த விஷயத்திலே நன்மை இல்லை என்றால் அதிலே சற்று மாற்றி யோசித்து மேலும் நன்மைகளை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது வெற்றி. ஏனென்றால் சனி பகவான் வக்ரம் பெறும்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி என்பது ஒரு சிறு மாற்றத்தை மீண்டும் ஒரு பயனை தருகிறது உங்களுக்கு. அந்த ஒரு மாற்றம் என்றால் ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பிற்கு மாற்றம் வேண்டுமே தவிர வக்ரம் பெறக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில வினோத சிந்தனைகள் தருவார். ஏதேனும் குறுக்கு வழிகளில் ஈடுபடுவது என்பது நஷ்டத்தை தரும், பிரச்சனையை தரும், சிக்கலை தரும். நேர் வழியில செல்லும் போது வீரம், வெற்றி, விவேகத்தை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் தொடர்ந்து இணைந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். தொடர்ந்து உங்களுக்காக மாத பலன், வார பலனையும் தொடர்ந்து தருகிறேன். நன்றி.